Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரம்ஜானுக்கு இந்த மாதிரி மட்டன் பிரியாணி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மட்டன் பிரியாணியோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரைஸ்லாம் பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. வாங்க ரொம்பவே சூப்பரான மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு முக்கால் கிலோ ரேஷியோவில் தான் சொல்ல போகிறேன். அதுக்கு நான் குக்கரில் முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக கையாலேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையால் மிக்ஸ் பண்ணுறப்போ நமக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் முழுகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ குக்கர் மூடி மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மூக்கு, கல்பாசி, ஜாதிபத்திரின்னு எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா தின்ன ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்துலேருந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ அரை கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்படி சேர்க்கறதுனால நமக்கு பிரியாணி நல்ல கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. வேறு எந்த கலருமே நம்ம பிரியாணிக்கு சேர்க்க தேவையில்ல. இந்த மசாலா எண்ணெயிலே வதங்குறப்போ நல்ல கலர் கொடுக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட வாசனை கம்ப்ளீட்டாக போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் ரெண்டு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளியை நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி இந்த மாதிரி தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தயிர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனீங்கனாலே நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ வேக வச்ச மட்டனை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. மட்டனில் அந்த மசாலா எல்லாமே நல்லா உள்ளே இறங்கணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இப்போது நான் ஒரு மூணு பச்சை மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். எப்போவுமே நம்ம தக்காளி வதங்குறப்போ பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்குவோம். நான் இன்னைக்கு லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி கொதிச்சதும் இருபது நிமிஷம் மட்டும் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அரிசி ரொம்ப நேரம் ஊறினா நமக்கு சாதம் உதிரி உதிரியாக கிடைக்காது. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். சாதம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும் ஹை ஃப்ளேமில். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைஸ் நல்லா மேலே வந்துடும். தண்ணியும் ரைஸும் ஈவனாக இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம நெய் சேர்க்குறப்போ நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் பிரியாணி. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ அவ்வளோ மணமாக இருக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். அடிகனமான பாத்திரம்ன்றதுனால நான் அடியில் தோசைக்கல் வைக்கல. இப்போ இதை மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் நான் தம் போட்டு எடுத்துக்கிறேன். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. திரும்ப ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடியாகி நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ உதிரி உதிரியாக குச்சி குச்சா சாதம் நிற்குதுன்னு. தண்ணியோட அளவு மட்டும் நம்ம கரெக்டாக போட்டோம்னாலே பிரியாணி ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் அரிசியும் நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. இதே மாதிரி இந்த ரம்ஜானுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.